ரம்ஜான் பண்டிகையொட்டி மசூதிகளில் சிறப்பு தொழுகை, ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட இஸ்லாமியர்கள். 100% வாக்குப்பதிவுக்கு வெயிலை பார்க்காமல் குடை எடுத்துக் கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள். இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர். தமிழ்நாட்டில் நேற்று பிறை தென்படாததால் ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் வளைகுடா நாடுகளிலும் கேரள மாநிலத்திலும் நேற்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இருப்பினும் பிறை இன்று தென்பட்டதால் சென்னை திருவல்லிக்கேணி, மயிலாப்புரம், பிராட்வே என பல்வேறு பகுதிகளில் உள்ள மசூதிகளிலும் ரம்ஜான் பண்டிகையையொட்டி சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஆரத்தழுவி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர், இந்த 30 நாள் ரமலான் நோன்புக்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மசூதிகளுக்கு 7,040 டன் பச்சரிசி வழங்கி நோன்பு கஞ்சிக்கு ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு நன்றி. நோன்பு ஆரம்பத்தில் இருந்து ரம்ஜான் நோன்பு தொடங்கியது முதல் இன்று வரை எந்த தங்கு தடையும் இல்லாமல் தலைநகரில் இருந்து மாவட்ட வாரியாக உதவிப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு தேர்தல் ஆணையம் உடனுக்குடன் அனுமதி வழங்கியது. அன்பும் சகோதரத்துவமும் தீமைக்கும் வழிவகுக்காமல் இந்த மார்க்கமே பிறருக்கு உதவி செய்யும் மார்க்கம். இன்று எப்படி மகிழ்ச்சியோடு சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக இருக்கிறோமோ அதே போல காலம் முழுவதும் இருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் ஆடு மந்தைகளுக்கு வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு கெடுபிடிகள் இருந்திருக்கலாம். ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய புடவை, கைலி, சட்டை ஆகியவைகளை கொண்டு செல்ல கெடுபிடி இல்லை. இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்களுக்கு தெரியும். ஆனால் தேர்தல் நாளன்று அனைவரும் வார விடுமுறை என விடுமுறை எடுத்துவிட்டு வாக்களிக்க செல்லாமல் இருக்கக்கூடாது. 100% வாக்குப்பதிவுக்கு வெயிலை பார்க்காமல் குடை எடுத்துக் கொண்டு வந்தாவது வாக்களியுங்கள் என்றார்.
அனைத்து தொலைக்காட்சி நிருபர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் சேட்டலைட் டெலிவிஷன் அவர்களுக்கும் புனித ரமலான் வாழ்த்துக்களை இந்திய ஹஜ் அசோசியேஷன் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். முதற்கண் இந்த 30 நாள் நோன்புக்காக தமிழகம் முழுவதும் உள்ள மசூதிகளுக்கு 7,040 டன் பச்சை அரிசி வழங்கி நோன்பு கஞ்சி காய்ச்சி ஏற்பாடு கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்கள் மனமார ஈமான்தாரியாக வாழ்த்துக்களை முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு செய்தியாக, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நோன்பு ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை எந்த தங்கு தடையும் இல்லாமல் ஜக்காத் பொருட்களை டிஸ்ட்ரிக்ட் வாரியாக கொண்டு செல்வதற்கும் தலைநகர் வாரியாக கொண்டு செல்வதற்கு உடனே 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 பர்மிஷன் அனுமதி வழங்கிய எலெக்ஷன் கமிஷனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக சத்யவ் சாஹிப் அவர்களுக்கு 24 மணி நேரமும் தொலைபேசியில் பேசி அனுமதி கொடுத்தவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த அருமையான புனிதமான ரமலான் நேரத்தில் 30 நாட்கள் நோன்பு இருந்து பலத்த பயச்சாற்றோடும் பல உடல் மாற்றங்களை ஏற்படுத்தி வந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த பலத்தை ஆக்கப்பூர்வமான மனித சக்திக்கு, மனித நேயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று இந்த அருமையான ரம்ஜான் நோன்பு செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவரவர்களுக்கு உரித்தது என்று இறைவன் தெள்ள தெளிவாக சொல்லுகிறான். இந்த மார்க்கமே பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மார்க்கம்தான். குறிப்பாக இந்த ரமலான் நோன்பு 30 நாட்களில் ஜக்காத் 2.5% அவர்கள் சொத்து வைத்த சொத்திலும் வருமானத்திலும் கொடுக்க வேண்டியது என்பது இறைவனிடத்தில் மிக அருகாமையில் வருவார்கள் என்பதில் ஒரு ஐதீகம். மீண்டும் அனைவர்களுக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று எப்படி நாம் மகிழ்ச்சியோடு சகோதரத்தோடு ஒற்றுமையாக இருக்கின்றோமோ அதன் போல காலம்பூராகவும் இருக்க வேண்டும் என்று இந்த ரம்ஜான் வாழ்த்துக்களாக கூறி கேட்டுக்கொள்கிறேன்.